நான் அகில லோகநாதன் அம்பாலன் தன்னில் அது பரமநாதர். அண்டமாகி அண்டம் 1008 அண்டம் 224 புவனம் சப்த சாகரம் 7 14 உலகத்திலும் இருக்கும்படியான ஜீவராஜனுக்கும் நடப்பன பரப்பன ஊர்வன கல்லுக்குள்ளிருக்கும் தேரைக்கும் முட்டைக்குள்ளிருக்கும் கருவுக்கும் பெண்கள் சுமக்கும்படியான சிசுவுக்கும் படி அழைக்கும்படியான நான் அகில லோகநாதன் அம்பாலன் தன்னில் அடு பரமநாதர்.
அண்டம் புவனம் சாகரம் தண்ணிலம் நடப்பன பரப்பன ஊர்வன தேரைக்கும் கருவுக்கும் சிசுவுக்கும்
அந்த தில்லைக்காலியோடு திருநடன செய்த போதர். அந்த தில்லைக்காலியோடு திருநடன செய்த போதர். ஏ அந்தர சுந்தர நாதம் முழங்கிட, அந்தர சுந்தர நாதம் முழங்கிட கண்ணில் எட்ட பத்தி வளர்க்கிற.
முடிக்கல அந்த மாதிரி அமுக்குதா? கையை பாரு, கையை பாரு.
ஓ ராமஜா.
அந்த வைத்திய நலன் வாயே பைத்திய குலகான அந்த வைத்திய நலங்கோ அம்மன் வந்தால் உலக மாதா உலக மாதா பார்வத அம்மன் குண்டோதரா
வரணுமா மச்சான்? வேணாமா?
ஏய் மாமா வாயா.
ஓ ஆ
எடை கண்டு மடங்கு தின்ன கண்டு தூங்கு.
தூங்கணும்.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட யார்கிட்ட வார்த்தை ஆடணும்னு தெரிஞ்சு பேசு.
கரெக்டு மச்சான்,
எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு வாங்கி மாட்டிக்காத.
நான் மாட்டல.
ஏன்னா சில காலம் பூமியில நீ இருக்கணும். அட நானும் தான் இருக்கணும்.
ஆ சரி ரைட்டு.
கோசிக்காத. குடிஞ்சு கும்பிட்றா கோசு முட்டை
நல்லா வளைஞ்சு கும்பிட்றா வாத்த முட்டை.
வாத்து முட்டியா?
அப்புறம் என்ன?
ஏய் கும்பிட்றா
ஆ எம்மா தாயே,
அம்மா நாயே,
ஐயோ
எம்மா ஆதிபரா சக்தி,
அம்மா ஆதிபரா சூத்தி.
ஆதிபராசக்தி.
இல்லடா மரக்கா சுத்தி.
இந்த உலகத்தை உற்பணம் பண்ண மாதா.
உலகத்தை உருப்படம் பண்ண மாதா இல்ல, உலக மாதா மட்டும் சொல்லு நீ.
ஆ ஆ
சொல்லிப்ப.
எம்மா இவன் வந்து இருந்து தப்பு தப்பா பேசுறான்.
ஐயா
வண்டியில இருந்து தப்பு தப்பா பேசுறான்.
தப்பு தப்பா பேசுறா.
இவனுக்கு கேள்வி கேட்டு ஏன் கூலி குறையாத குடும்பம்
கேள்வி கேட்டு கூலி குறையாத கொடுங்க.
ஆமா அம்மா, அவனுக்கு கேள்வியா கொடுத்து எனக்கு கொம்பரியா குடி அம்மா.
எனக்கு வேணாது.
அப்பா கொண்டோ அதிரா என்று சொன்ன உடனே இரண்டு பேரும் ஓடி வந்து இந்த உமாவன் சொல்லக்கூடிய பரமேஸ்வரி அம்மனை பாதத்தை வணங்கினாயே உள்ளன் போடு அவாளவாள் என்னப்படி வாழ்க.
ஆமா ஆ ஆ ஆமா
என்ன படியா?
ஆமா,
எம்மா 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 இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்
ஏன் ஒத்துக்க மாட்டேன்?
அவன் அவன் விடிய வரைக்கும் தப்பு தப்பா பேசுறான்.
பேசுறானே, அவனுக்கு நல்ல வர்றோம், என்ன வர தருகிறாயே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்கிறியே அப்பா.
அவனுக்கு நல்ல வரம் தர்ற, எனக்கு நல்ல வரம் தர்ற. இது எந்த விதத்துல நியாயம்? ஆமா
ஏய் வேலை பாடுறா,
அவள்
ஏன் நான் பேசுறேனா?
சும்மா ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுகிறா. என் கிட்ட அம்மா பேசுறாங்கன்னு கேட்டா எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம்.
ஆ
அம்மாளுக்கு சொரு வருவேன் நானு,
என்ன சொல்லுறவே?
சீக்கிரம் சொறி விட்டு போடுவான்.
ஏய் ஓஹோ, தமிழ் மொழியான வார்த்தை
எலுமிச்சை வாங்கி சொரு வருவேன். அம்மாளுக்கு புடுங்குறவன் நானு.
ஆ
தங்க கம்பி போல பேசுகிறாயே,
நான் அம்மாளுக்கு புடுங்குறவன்டா.
என்னத்த?
புடுங்கு புடுங்கு.
கோயிலு சுத்தி இருக்கிற புல் புண்டு பூரா புடுங்கி
ஓ
ஆ
சுத்தம் பண்ற
அப்படியா?
புல் பூண்டு.
ஆளு. அது மட்டுமா, அம்மாளுக்கு வைக்கிறவன் நானு.
ஆ வையு வையு
என்னடா தம்பி எதிர வைக்கிற?
பொங்கல் வைக்கிறவன், வச்சு கும்பிடுறவன்.
பொங்கல் வைக்கிறவன் எவ்வளவு பக்தியா பேசுகிறாயே.
கும்பிட்றாள்.
அவள் அவள் என்னப்படி வாழ்வாய் என்று கேட்டேன் சொன்னனே, அது என்ன தெரியுமா?
ஆமா. என்ன?
உன் மனதிலே என்ன நினைந்தாய், என் விபனுடைய மனதிலே என்ன நினைந்தாய்?
ஆ ஆ ஆமா.
நீ அவள் பக்தியோடு கும்பிடுகிறாய். ஆதிபரா சக்தி தாயேங்கிறவன் நாயேங்கிறான்.
ஆ ஆமா.
அதுக்குதான் அவள் அவள் என்னப்படி யாராரு அக்கட விகடமாக பேசினார்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஆ ஆ ஆ ஆமா.
அதர்மம். உனக்கு என்ன கிடைக்கும்?
அதர்மம் கிடைக்கும் எனக்கு.
அதனால இந்த நாராயணன் பேருள்ள வரைக்கும், கடல் நீர் உள்ள வரைக்கும் நல்லவனாகவும் வல்லவனாகவும் சில காலங்கள் பூமியிலே வாழ்ந்திருப்பாய் என்றது.
ஆ ஆ ஆ ரைட்டு.
உனக்கு வேலை செய்ய மாட்டேன் போ.
நீ செய்வானா? கிளம்பிட்டு போட்டுன.
ஆமா, வேலை செய்ய மாட்டேன் போ. கொண்டு வேலை செய்ய மாட்டேன் கோயில் என்னமே தாக்க அறக்காத நீ.
அப்படிங்களா? சரி சரி. எப்பா பார்வதா பார்வதா உமா உனக்கு தெரியுமே தவிர நான் எப்படி இருந்தேன், எப்படி வளர்ந்தேன் அது உனக்கு தெரியுமா?
ஓ ஆமா, எப்படி வந்து தெரியாது.
ஏற்கனவே காலத்திலே இந்த பூமியாகப்பட்டது ஒரு கோழி முட்டை வடிவமாக எப்படி இருந்ததோ, பிரபஞ்ச உற்பத்தி ஆகா முன்னமே, முந்தி முதல் பிரபஞ்சி ஆகா முன்ன, பிரபஞ்சி உற்பத்தி ஆகாத முன்னே கோழி முட்டை வடிவமாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஒண்ணுமே
ஒரு ஆதாரத்திலே திடீரென்று முட்டையால் வெடித்து வடி இருந்து அப்போது மஞ்சள் கருவானமாகவும் வெள்ளை கரு பூமியாகவும் சென்று விட்டது.
இருந்தது. ஆ ஆ எழுத்து ஆ ஆ ஆஹா
அதிலே நடு மத்தியிலே ரீமென்ற சத்தத்தோடு இந்த சக்தியான தோன்றினேன்.
ஆ சத்து தோண்டினேன்.
ஆமா, ரீ ரீ என்ற சத்தத்தோடு தோன்றினேன்.
ஆஹா தோண்டினேன்.
அப்படி தோன்றிய பொழுது முந்தி முதலாக அக ஒரு உருவத்தோடு இருந்து இந்த தலைமுடி எல்லாம் அப்படியே விரலா கோதி கொண்டை யார் போட்டவுடனே என் கையிலே அந்த விரலிலே சிக்கி வந்த சிக்கு முடிகளை எடுத்து அதை உருட்டி இந்த தரையிலே கிடாவினேன்.
ஆ ஆ ஆ ஆ போதி போட்ட உடனே வந்து எழுத்து கிடாவினேன்.
முந்தி முதலாக கிடாவின பொழுது முந்தி முதலாக அதுல பிறந்தவன் தான் நீ.
ஆ ஆ ஆ மசூர் கட்டிக்காரனா ரொம்ப இழப்பு விட்டு போச்சு அவனுக்கு.
மசர் கட்டிக்கோ. ஆமா
சிக்கு கட்டிக்காரன்.
ஆ ஆமா.
என்னது புஸ்தகத்தில் எழுதியிருப்பாங்க, சிக்கு கட்டிக்காரன் வந்தேன் அப்படி சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அதன் பிறகு தம்பி நான் பிறந்ததுக்கு முந்தி முதலாக அத்தாட்சி ஏன்னு கேட்டோம்.
கேட்டால் ஆ
இன்றைக்கு பாருங்க, எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ள இருக்கும், முந்திரி பழத்துக்கு முன்னதாக இருக்கும்.
ஆ ஆமா, முன்னால் தான் இருக்குது முந்திரி கோட்டை.
அதுதான் நான் பிறந்தது ஒரு அத்தாட்சி.
ஆ
முந்திரி என்ற ஒரு பெயரும் பேரு.
ஆ ஆ
அதற்காக நான் தன்னம் தன்மையாக ஒரு பெண்ணாக இருக்கக்கூடாது, தனக்கு கணவன் வேணுமே அப்படி என்று என்ன செய்ய தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன?
கணவனோடு உன் பொண்டாட்டி இருக்கிறாங்க, நீங்க ஆட்டாட வந்துட்டேன் பல விதமா பேசுறாங்க.
ஆமா, யாரும் பேச மாட்டாங்க. ஏன் பொண்டாட்டி பத்து அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாத.
ரைட், ஓகே, சரிப்பா.
ஆமா ஆமா
ஆமா, நீ மாமன் பொண்டாட்டி சொன்னா கூட நான் ஒத்துக்குவேன்.
சிவா
ஆமா. இவன் இங்க இருந்து அங்க பாத்துக்கிட்டே இருக்கிறான்.
ரைட்டு, சிவா சிவா சிவா. அப்படி தனக்கு கணவன் வேணுமே என்று பிடிமணம் ஏறி லிங்காதார புருஷன் செய்தவுடனே முந்தி முதலாக அம்மா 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 அம்மா
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா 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 அம்மா
அம்மா
அப்படி என்று ஒரு குழந்தையால் ஓடி வந்தது.
ஓடுமா. ஆ ஆ ஆ பிள்ளையாரப்பா.
அதை பார்த்தேன். இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா அப்படி கேட்டேன்.
ஆஹா ஆமா. ஆ
ஒருவரும் பதில் சொல்ல வரவில்லை.
ஆமா.
அதனாலே நமக்கு ஒரு முறை பிள்ளை தேவை.
ஆ ஆஹா கேட்டால்
ஏன் என்று கேட்டால் நாம் மரணம் கொல்லி வைக்கும், குடம் உடைக்கும், நல்லது செய்யும், வருஷத்துக்கு ஒரு முறை திதி கொடுக்கும்.
ஆமா ஆமா, திதி கொடுப்போம்.
என்னது?
டேய் சாமி கிட்ட வந்து இந்த வார்த்தை பேசுறடா டேய்.
திதி திதிடா திதி.
வருஷத்துக்கு ஒரு நாள் நினைவு நாள் கொடுக்கும்.
அம்மா உனக்கு எங்கதான் செலவுன்னு வச்சேன்னு தெரியல.
அப்படி என்று பிள்ளையாரப்பன் என்று ஒதுக்கி, பிள்ளையாரப்பா என்று அந்த நமக்கு மகனாக அவனை ஒதுக்கினேன்.
ஒதுக்கி ஒதுக்கினேன்.
இரண்டாவது பிடிமணல் எள்ளி லிங்கோதார் செய்த போது ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி தங்கா தங்கா தங்கா
அல்லி செய்தேன். தங்கா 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 ஓடி வந்தார்.
அப்படி என்று எழுந்தார். எழுந்தவுடனே ஏதேது நமக்கு கணவன் வேணுமே என்று பிடி மணல் எள்ளி லிங்க ஆதாரம் செய்தமே தங்காக வருகிறாரே, அதனாலே நமக்கு ஒரு முறை அண்ணன் தேவை.
ஏது ஏது என்று செய்தேன்.
ஏன் என்று கேட்டால் நம்ம வீட்டிலே ஒரு நல்லது கெட்ட நடந்தால் தாய் வீட்டு சீதனம், தாய் வீட்டு வாக்கரிச்சி, தாய் வீட்டு கோடி அப்படி என்று வர வேண்டும் என்று அவரையும் ஒரு அண்ணனாக ஒதுக்கினேன்.
அண்ணன் தேவை. ஆஹா வாய்க்கரு கோடி
ஒரு புறம் அதுக்குதான் நம்ம கூட ஒரு ஆள் பிறக்காத போய்விட்டாலும் ஒன்னூற்று அங்கம் மங்கையாவது ஒருத்தர் இருக்கணும்.
ஒருபுறம். ஆஹா எவனோ ஒருத்தன் இருந்தாதான் அது ஏன்?
இருந்தாலும் நல்லது. ஏன் தெரியுமா? இந்த முண்டை என்ன பாவம் செய்தால தெரியல, இவளுக்கு ஒரு அண்ணன் கூட கூட பிறக்கல, வக்கு இல்ல, திக்கு இல்ல அப்படி என்று சொல்லுவாங்களே, அப்படி என்று நினைத்து
ஆஹா ஆஹா அதனாலதான் நானு வந்து 4 இடத்துல ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
என்ன அது
எங்கடா
என்ன அதுன்னு தான் கேக்குறேன்.
அங்காளி பங்காளி அதான விடு.
ஓஹோ, எதோட போதும் அதோட விட சொல்றேன். அப்படி வருகிற போது மறுமுறை பிடிமணல் லிங்காதார புருஷார் செய்தேன்.
ஆஹா ஆஹா ஆமா.
செய்த உடனே பரமன் பெண்ணே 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 என்று அழைத்தார்.
ஆ ஆ பெண்ணே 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 அவரு கூட்டிருப்பாரு.
யாரு யாருன்னு தெரியாத பெண்ணே, இனே உன் பொண்டாட்டி மாதிரி கிட்ட நெருங்கிறியம்மா, அவனை சொருவி விட்டுரும் சொருவி.
அத போல சொருவாதம்மா, சொருவத்த பிரச்சனை கிடையாது. இயக்க குளத்தா பிரச்சனை வரும்.
என்ன அது?
சாதி சேர்த்து மூஞ்சில் அடிச்சிடும்.
போறா எம்ஜி குவார்டர் தாண்டா
சரி சொருவிதான் பாப்பா, அடிச்சாலும் அடிக்கிட்டோம்.
அத போல சொருவாத, அங்கங்க அட்டையில வச்சிருப்பாங்க. இது முன்ன பூரா இரும்புலயே வச்சுக்கிறீங்க வையுமா.
அப்படி எழுந்து என்னை பார்த்து நான் அகோர உருவத்தோடு இருந்த போது பரமன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறார் ஓடுகிறார்
ஆ ஆ ஓடுகிறா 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 ஓடுகிறா.
அப்படி ஓடின பொழுது அப்படி என்னது என்ன ராமாயணமா நடக்குது?
ராகம்
கேளும் பெண்ணே ஆரியமாலா மரமேற போறங்கிறார்.
அரையமாலா அடி சொல்லடி பெண்ணுருகி.
அப்படி சொல்றியா? டேய், இது என்ன 17 நடக்குது? அப்படி ஆத்து பயந்து ஓடின உடனே
பாடுனால
ஆமா.
தூரம் சென்ற உடனே அண்ணாவாகிய சாட்சோத் என்பவன் மைத்துனா ஓடாதே நில், ஏன் பயந்து ஓடுகிறார் அப்படி என்று அப்போது அவரை அழைத்து, அம்மா தங்கா, உலகத்திலே முந்தி முதலாக நீ பிறந்திருக்கிறாயே, ஒரு பெரிய ஒரு வயசு பெண்ண ஒரு வயசு கம்மியான மாப்பிளை கட்டவே கூடாது, அடங்கவே மாட்டா.
ஓஹோ ஆ ஓடுகிறா. ஆமா. அடங்க மாட்டான், அடங்கா பெட்டாரி அமுட்டு முட்டு கெட்டியாரு.
யோ, எனக்கு அந்த பேர் உண்டு, அடங்க அப்படியாரு.
சரி அதான விடு.
அப்படி ஒரு நாளாவது
விபரமா சொல்றேன் கேளு ஆரிமாலா. நான் காத்துறாய கவி அற போறேன்.
இந்த கரண்ட் ஒயர்ல போய் ஏறு, உடனே வேலையாகும்.
அப்படி என்று சொன்ன உடனே அப்போ அண்ணா நான் என்னன்னா செய்ய முடியும் அப்படி கேட்ட உடனே உன் நெத்தி கண்ணை பரமனுக்கு கொடுத்தால் பரமன் வாங்கி அணிந்து உன்னை எரித்து மலை அரசனுக்கு மகளாக பிறக்க செய்து உனக்கு திருமணம் நடத்தி வைக்கிறேன் அப்படி என்று பரம கடவுள்.
ஆ ஆ ஆ ஆ செய்ய முடியும். ஆ ஆ படுத்தி ஆ ஆ ஆ ஆ ஆடாடா ஓகிதாசா. ஆ
ஓ எடா
சந்திரமதி நடக்குதா?
சந்திரபதி.
கசமானி.
ஹரிச்சந்திர விலாசம் நடக்குதா?
ஆமா
என்ன பண்ணுவ?
ரோகிதாசா, கொஞ்சம் பாம்பு கடிச்சதுன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. இருந்தாலும் நான் பச்சினி ஆயிட்டு ஆம்படியான விட்டுட்டு ஒன்னையும் தோத்துட்டு.
ஸ்டோரேஜ் அவடை நான் சொல்லக்கூடாது, நம்ம நேரம் பார்த்தா நம்ம ஏறி ஏறி மேய்க்கிறோம்.
சரி, அதான விடு. சரி விடு, அவன் பேச்சு கேட்டு சொன்னே நீ.
அப்படி இருக்கும்
ஏ மாகா
பொழுது எப்பா அப்போது பரமன் வாங்கி என் நெத்திக்கண்ணை அணித்து அப்போது என்னை எரித்து மலையரசனுக்கு மகளாக பிறகு செய்து எனக்கு திருமணம் நடத்தி வைத்தார் சாட்சாத் எம்பெருமான் அண்ணாவாகிய கண்ணன் பகவான்.
ஓ ஆ ஆ ஆ எழுத்தி செய்து யாரு? பகவான் திருப்பதியில இருக்கிறவரு.
அப்படி நடத்தி வைத்த உடனே அப்போது நெத்திக்கண்ணை எடுத்த இடத்திலே உதிரமாகப்பட்டது தாரதாரியாக ஓடுகிறது.
ஆ ம் ஆ ஆ ஓடுகின்றது.
ஓடுகிற பொழுது பார்த்தோ சாட்சாத் எம்பெருமான் ஏது ஏது நம்ம வார்த்தையை கேட்டு நெத்திக்கண்ணை எடுத்து விட்டால் தங்கை இந்த உதிரம் வெளியே சென்றால் உயிர் போய்விடும் அப்படி என்று வெட்டு மண்ணை எடுத்து நெத்திலே வச்சு அமைக்கினார்.
ஆ ஆ ஏது ஆ ஆ சென்றார். ஆ ஆ பதிய வைத்தார்.
அமைக்கின உடனே அந்த உதிரமாகப்பட்டது உச்சின் வழியாக சீறி அடிக்கிறது.
ஆ ஆ
என் தலையை அமைக்கி பிடித்தேன்.
அடிக்குது. ஆ ஆ
பிடித்த உடனே வேற வழியாக சீறி அடிக்கிறது.
ஆஹா ஆ சரியம்மா.
இதுதான் சொல்லலாம் அண்ணங்கிட்ட, அதை எப்படி சொல்ல முடியும் அப்படி என்று என் காலை பின்னிக்கொண்டு அண்ணா எப்படியாவது பார்த்து சரி பண்ணண்ணா
ஆ ஆ ஆ இது மாட்டுன்னு தார தாரையா போது அண்ணா. இது எதுக்குண்ணா ஒரு வழி சொல்ல அண்ணா.
அப்படி என்றால் அண்ணன் பார்த்தார், அம்மா வேற வழியாக சென்றது என்று சொன்னனே, அது எந்த வழி தெரியுமா?
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
என் அரியா பிள்ளைங்க, விளையாட்டு பிள்ளைங்க வெடி போடுகிறது. இங்க வெடி போட்டிய 4 காலு 8 காலுன்னு அதெல்லாம் ஒரு வெடி.
ஆ
அம்மா சந்து வீட்டுக்காரி பொந்து வீட்டுக்காரி மாதம் ஒரு முறை வந்து விட்டு போடி.
ஏன் மாசம் ஒரு தரம் வரணும்?
அது என்ன தெரியுமா அம்மா?
தினம் ஒரு தரம் வந்து போ, மாசம் ஒரு தரம் வா.
அது வர முடியாது, இது சாதாரண சரி பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
அம்மா தங்கா, இது பெண்களுக்கு மாதப்பிறவடியாக 5 நாள் 7 நாள் 3 நாள் ஒதுக்கினேன்.
ஆஹா
என் யோனி வழியாக வெளியான உதிரத்தை அண்ணோவாக சாட்சோ என்பது சொல்ல முடியாமல் காலை பின்னிக் கொண்டவுடனே அம்மா இது சரி பண்ண முடியாது, பெண்களுக்கு மாத பிரவடை என்னது?
ஆ ஆ முடியாது. ஆஹா மாதப்பிரவிடை.
அப்படி இருந்தால்தான் உலகத்திலே பிறப்பு இறப்பு எல்லாம் இருக்கும்.
ஆ
அப்படி என் நெத்திக்கண்ணை எடுத்தாரே, அந்த இடத்திலே மண்ணை வச்சு அமைக்கிறாரே, அதுதான் பெண்களுக்கு இன்றைக்கு நெத்தி குங்குமம்.
ஆ ஆ ஆ குங்குமம்.
என்னது?
ஆமா, அந்த பொட்டு மட்டும் பெண்களுக்கு வைக்கலன்னு வச்சுக்க சுடுகாடு மாரி இருக்கும்.
ஆமா.
ஒண்ணு சரி பண்ண முகம் லட்சணமே தெரியாது.
அப்படி இருக்கும்போது
அதனாலதான் என் பாட்டி அகலகலமா வைப்பா, கிழவன் செத்து கூட.
ஆமா, அப்ப நீ எனக்கு மயிர் கொடுத்து கேக்குற, அப்ப கிழமை செய்த வேலையை நீ எடுத்து செய்யற
அவருக்கு வயசு என்ன தெரியுமா?
என்ன அது?
81 வயசு.
என்னது?
ஏய் சே.
81 வயசு.
அப்படி இருக்கும்போது
உக்காரு அக்கா உக்காரு, என்ன வரக்குள்ளே மய கூட்டுன்னு வர மா நேரம் என்ன மாமகாரம் போல விட்டான உடனே
எப்பா டேய், ஏற்கனவே எனக்கு இருந்தது எத்தனை கண்ணு, இப்போ இருப்பது எத்தனை கண்ணு?
எத்தனை கண்ணு? எத்தனை கண்ணு?
பரமனுக்கு ஏற்கனவே இருந்தது எத்தனை கண்ணு?
எத்தனை கண்ணு?
2 கண்ணு.
2 கண்ணு.
இப்போ இருப்பது தற்செயலாக எத்தனை கண்ணு?
அவருக்கு 3 கண்ணு.
3 கண்ணு. அந்த முக்கண்ணனுக்கு பாரு,
பூரா க்ளோஸ் பண்ணிட்டு
அந்த முக்கண்ணனுக்கு பாரு, அந்த முதுகாலை
ம்.
அந்த அந்த
நேரம் நேரம் அதான் பார்க்கலன்னு சொன்னேன். நீ போறேன்.
ஏய்,
அவரை பார்த்தாரு. மூடி குடும்பம் சொல்றாரு ஒண்ணு.
மூடிட்டாங்க.
ஓ
முக்கண்ணன் தனக்கு பாரி மூசியன என்ற மாதா தக்கனிட செல்வி ஆளும் தையலாழ்வாரே.
மாதா பாரு.
நது பேராசிரியர் நாடக பேராசிரியர் எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறாரு.
ஆஹா இருக்கிறாரு பாரு.
அதை பார்த்து படிக்க நம்மளால ஆட முடியலையே.
ஆஹா ஓ என்ன பேரு?
எப்பா இப்ப என் பேர் என்ன? என்ன பேரு?
பார்வதி.
பார்வதி கிடையாது, சக்தி.
சக்தி.
அந்த சத்து சதா பாருங்க. அந்த ஏனப்பா சிரிப்பு
தத்தாதி மார்க கூட பேப்பர் கார்டு அர்த்தம் இருக்குது போகுது.
டேய் டேய், அரை மணி நேரம் ஆடுற நின்று.
அப்புறம் அதை ஒட்டி தான் ரெடி பண்ண.
சத்துவோ சதாபரியா சங்கரம் நடக்கு தேவி அத்தி முகதை என்ற மனுவாரே.
தேவி பாரு.
அப்படி இருக்கும்போது அப்பா எனக்கு என்ன தெரியுமா?
ஓ என்ன வாதக்காரி, வாதக்காரன் எப்படி எழுந்து
நான் ஒரு வாதக்காரி, எங்க வீட்டுக்காரர் ஒரு வாதக்காரன். எப்படி என்றால் தினந்தோறும் காலையில் எழுந்திருப்பது, அவரோடு வாதாடுவது, அதுதான் எனக்கு வாதக்காரன்.
ஆமாம். ஆஹா
அவரும் நானும் சிதம்பரத்திலே நடினம் செய்த போது என்னை ஜெயிக்க முடியவில்லை, காலை தூக்கி மரவன் ஆடினார்.
போது ஆடினார் வாதக்கார்.
அதுக்கு நான் ஒரு வாதக்காரன். அப்படி என்று தினந்தோறும் விழுப்பது, அவரோடு வாதாடுவது. அப்படி இவருக்கு கோபம் பிரவேசித்து என்னை இறக்கிவிட்டு இடபாகத்தை விட்டு இறக்கிவிட்டு விடுவார். ஒரு நாள் தினத்திலே திடீரென்று அவருக்கு எனக்கு வாக்குத்தத்தம் ஏற்பட்டு என்ன செய்தார் தெரியுமோ?
வருவார். ஏற்பட்டு என்ன
இடபாகத்தை விட்டு இறக்கி விட்டார். இறக்கி விட்டவுடனே சுவாமி நான் எங்கு செல்வது?
செல்வது
மறுமுறை ஒன்னோடு எப்போது நான் இடமாக வருவது?
வருவது கேட்டவுடனே வருவதா
அப்படி கேட்டவுடனே பெண்ணே பார்வதா, நீ உன்னை இடபாகத்தை விட்டு இறக்கிவிட்டேன், நீ எங்கு பிறக்க வேணும்? பர்வத குலம் என்று சொல்லக்கூடிய பர்வத குலம் என்றால் என்ன?
வருவது வரமெனா மீன் மீன் பிடிக்கிற ஜாதி ஜாதி.
மீன் பிடிக்க முடியாத ஜாதி. பர்வத குலத்திலே பர்வத மகாராஜனுக்கும் மேனகை என்ற அம்மையருக்கும் நீ பெண்ணாக பிறந்து உனக்கு பருவம் அடைந்தவுடனே உன்னை நான் வந்து திருமணம் செய்து இடமாக தருகிறேன்.
பிறந்து ஆஹா வருகிறேன்.
அப்படி தெரிவித்தோர்.
ஆஹா
அதை போல பர்வத மகாராஜனுக்கும் மேனகை என்ற அம்மையருக்கும் பெண்ணாக பிறந்து பருவத்தை அடைந்த பருவம் என்றால் என்ன?
ஆஹா பிறந்து அடந்து பருவம்னா வயசுக்கு வந்துடுத்து, வயசுக்கு வைக்கிறது, வயசுக்கு வர்றது
என்னது வயசுக்கு அறுவை தெருவை மங்கை என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய கர்ப்பத்திலே அந்த முத்தானது மலரும்.
மலரும்,
மலர்ந்தவுடனே புஷ்பவதி ஆகிவிடுவார்.
பட்டாறு வெடிக்கும்.
என்னது?
வெடிக்கும் அம்மா.
அப்படி புஷ்பவதியான உடனே நானும் ஏதேது எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். பரமன் இன்று வருவார், நாளை வருவார் அப்படி என்று வரவில்லையே.
வருவார்.
அவர் வர வைக்க வேண்டும் என்று பரமனை கோரி எப்படி அரிதாக தவத்தை செய்தேன்.
கோரி எப்படி?
அரோகர பகரேஸ்வர். டேய் அரோகர அம்மாயும்
<laughs>
அந்த பிட்டுக்கு மட்டும் அந்த நசிங்கவே அந்த நசிங்கவே அந்த வில்லாடி அந்த வண்டார கல்லுக்கு வாத கண்ணாடி வந்தாவா வண்டார கல்லுக்கு வாத வண்டாடி வந்தாவா. அப்படி என்று பரமனை கோரி நான் மன்னித்து அரகரோ சம்பு மகாதாவா என்று நான் பரமனை கோரி பூஜை செய்த உடனே என்னுடைய தவத்துக்கு வெற்றி பரமனை நான் செய்த பூஜையாகப்பட்டது இருந்து கட்டி இழுத்து வந்து நிறுத்தி விட்டது.
உடனே வச்சு பட்டது நிறுத்திவிட்டது.
அப்போது இரண்டாம் ஜாமம் செல்லக்கூடிய எங்கள் வீட்டு பந்தரமாக வந்து காலை வாகனத்தை நிறுத்திவிட்டு பரமன் திடீரென்று ஓடி வந்து என்னை பார்த்து பெண்ணே பார்வதா வாடி ஓடி போகலான்னு கூப்பிடுறாரு.
வந்து நிறுத்திவிட்டு ஓடி வந்து அப்படின்னு கூட்டிருப்பாரு.
கூப்பிட்ட உடனே நான் என்ன தெரிவித்தேன்? அதை போல பெண்ணு நான் கிடையாது,
அத போல ஓடியார பொண்ணு நான் கிடையாது.
ஓடி ஆரம்ப நான் ஓடவா மாட்டேன். ஓடி வந்து முறையோடு என் தாயோட பார்த்து பெண் கேட்டால் எங்க அப்பா அம்மா சம்மதித்தால் நான் திருமணத்தை சம்மதிப்பேன், இல்லை என்றால் ஓடு
கேட்டு கேட்டால் நீ ஓடா அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அப்படி சொன்ன உடனே அப்போது பரமன் ஓடி வந்து என் தாயார் தன்னை பார்த்து, ஏ பர்வத மகாராஜனே, உன்னோட பெண்ணை உமாவில் செல்லக்கூடிய பார்வதி எனக்கு கொடுக்க சம்மதமா அப்படி கேட்ட உடனே எங்க அப்பா அம்மா என்ன தெரிவித்தார்?
சம்மதமா? என்ன
பெண் கொடுக்க சம்மதம், அதனாலே ஓர் இரவு இங்கே என்னுடைய மனையிலே தங்கி புலால் என்று சொல்லக்கூடிய, புலால் என்றால் என்ன, கவிச்சி சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு விடிந்த பிறகு என் பெண்ணை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படி என்று எங்க அப்பா அம்மா அப்போது சொன்னார்கள்.
தங்கி குணால்லாம் வந்து கவிச்ச கொடுக்கிறேன் சொன்னார்.
அப்போது பரம கடவுள் என் தாயார் மனையிலே தங்கி நல்ல விதமான கவிச்சி என்று சொல்லக்கூடிய புலால் சாப்பிட்டார்.
தங்கி
அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன?
பரமக்கடவுள் என் தாயாருடைய மனையிலே ஓர் இரவு தங்கியபடிவால் அன்று இரவுதான் சிவன் ராத்திரி என்ற பெயர்.
சிவராத்திரி.
பரமன் தாயார் மனையிலே பர்வத மகாராஜனுடைய மனையிலே தங்கியபடியால் அன்று இரவுதான் சிவன் ராத்திரி என்ற பெயர்.
மனையிலே அதான் சிவராத்திரி என்றாங்களே.
ஆமா, கண் விழிக்கிறாரே சிவன் ராத்திரி என்ற பெயர்.
கண்ணு ஆமா ஐயா தூங்காத இருப்பாங்க.
விடிந்த பிறகு மாசி மாதம் யாருக்குமே திருமணம் நடக்காது.
நடக்காது.
எனக்கு மட்டும் மாசி மகத்தின் அன்று எனக்கு நல்ல முறையோடு திருமணம் நடந்து பரமனும் பார்வதியும் கைலாயத்திலே சதியும் பதிமாக சந்தோஷமா இருக்கிறோம்.
சதி மதிமக.